அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பவ்யஸ்ரீ. நான் பாத்திமா தொடக்கப்பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். அன்றாட வாழ்வில் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்றுதல் இந்த தலைப்பில் உங்கள் முன் பேச வந்துள்ளேன். உடல் நலனை பேணி பாதுகாத்துக் கொள்ளுதல் என்பது வாழ்க்கை முழுவதும் தேவைப்படும் மிக முக்கியமான ஒரு பழக்கமாகும். அதிலும் வயது அதிகமாக ஆக இந்த பழக்கம் மேலும் முக்கியத்துவம் பெறுகிறது. ஏனெனில் இளமை வயதை காட்டிலும் முதுமை வயதில் அதிகமான பராமரிப்பு தேவைப்படும். ஆரோக்கியம் என்பது பெரும்பாலும் நாம் அன்றாடம் உண்ணும் உணவையும் செய்யும் உடற்பயிற்சியையும் பழக்க வழக்கங்களையும் பொறுத்தே அமைகிறது. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். மனித வாழ்க்கையில் உடல் நலம் மிக முக்கியமாகும். உடல் ஆரோக்கியம், நோயின்மை ஆகியவை உள்ளத்தின் வளர்ச்சிக்கும் அறிவின் வளர்ச்சிக்கும் மிகவும் அவசியமானதாகும். உடலினை உறுதி செய், இவ்வுலகில் அது மட்டுமே உங்களுடையது. உடலினை மதியுங்கள், அதுவே உயிரின் இருப்பிடம். உடலினை உறுதி செய்ய நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆரோக்கியமான உணவுகளை உண்ண வேண்டும். பழங்கள், காய்கறிகள், தானியங்கள், பருப்புகள், கொட்டைகள், குறைவான மாமிசம் ஆகியவற்றை உண்ண வேண்டும். தற்பொழுது எங்கு பார்த்தாலும் உடலுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் துரித உணவு கடைகள் ஏராளமாக பெருகிக் கொண்டே வருகிறது. விதவிதமான பெயர்களில் அதனை விற்கின்றன. கண்களை கவரும் வண்ணமாக அவை உள்ளதால் சிறு குழந்தைகள் முதல் வாலிபர்கள் வரை வாங்கி உண்கின்றனர். விளைவு, சிறுவயதிலேயே உடல் பருமன், மாரடைப்பு, இன்னும் பலவிதமான நோய்களால் தங்கள் உயிரையும் இழந்து வருகின்றன. துரித உணவு துரித மரணத்தை ஏற்படுத்தும். துரிதமாக போக வழி துரித உணவு. பலமான உடலுக்கு சரிவிகித உணவு. நீண்ட நாள் வாழ்வது எல்லோர் கனவு. உண்டு வா நம் பாரம்பரிய உணவு. இயற்கை உணவின் அதிசயம், ஆரோக்கியம் வாழ்வின் ரகசியம். எனவே நாம் அனைவரும் இயற்கை உணவு உண்டு, உடற்பயிற்சி செய்து ஆரோக்கியமாக நம் உடலை வைத்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.